வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்தவித மூட நம்பிக்கையிலையும் போகாமல் ஒரு கர்மா, ஒரு ஜ ஒரு ஜாதகரின் கர்மா எப்படி அவருடைய ஜாதகம் மூலமாக தசாபுக்திகள் மூலமாக கோச்சார சனிப்பெயர்ச்சி, guru peyarchi, ராகுகேது பயிற்சி மற்றும் மாத கிரகத்தின் பயிற்சி மூலமாக செயல்படுகிறது, வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது, எப்படி அது செயல்படுகிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் உடம்பிக்கையில் போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதை அடைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து அதனால் நீங்கள் பயனடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாதம் ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குன்னா guru peyarchi, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் முடிந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு அமைப்பை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதுக்கப்புறம் ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்ப பகுதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா சிம்மம், அந்த செவ்வாய்க்கு நம்ம பிடித்த வீடாகிய சிம்மத்திலே இருந்து ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து மா கிட்டத்தட்ட மாதத்தின் இறுதி வரை இருபத்தொம்போது முப்பதாம் தேதி வரை சிம்மத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியாகிய செவ்வாய் அருமையான பலனை கொடுக்க போகிறார். ஜாதகரை, மேஷராசிக்காரர்களை நம்ம செயல்திறன் மிக்கவராக துடிப்புள்ள ஒரு அமைப்பை டைனமிக்காக சில விஷயங்கள் டெசிஷன் எடுக்கிறது, சமயோஜிய புக்தியோட செயல்படுறது, அதெல்லாம் நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த ராசி அதிபதியோட நிலைமை மிகவும் நன்று. மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுக்கிரனே பார்த்தீங்கன்னா நீடித்து இரண்டாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் சுக்கிரன். ஸோ பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மூணு வாரங்களுக்கு மேலே இரண்டாம் இடத்திலே இருந்து வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறார். தொழிலில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ பெட்டராக இருக்கும். அதே சமயத்தில் இளம் வயதினருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளைய வயதினருக்கு சே சம்மந்தப்பட்ட அந்த ஒரு எதிர்பாலத்தினரோட நட்பு, ஒரு ஸ்வீட்டாக பேசுறது, மீடியா, சினிமா அது மாதிரி விஷயத்தில் போய் ஈடுபடுறது, கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விசேஷ பலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியும் நன்றாக இருக்கிறது. சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல ஸ்தான பலம், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அது தப்பில்லை. மாதத்தின் இறுதியில் தான் மூன்றாம் இடத்துக்கு போறார், அதுவும் தவறில்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்து திருமண விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்பு கொடுக்கிறார். பங்குதாரர்கள், நண்பர்கள், திருமண விஷயங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு லக்கு மூலமாக ஒரு கிளிக் பண்ணக்கூடிய ஒரு கான்டாக்ட் நமக்கு கிடைக்கிற மாதிரி, இதுவரை தடைகளாக இருந்துட்டு இருந்த சில விஷயங்கள் வந்து டக்குன்னு நமக்கு கடவுள் சில நபரை அறிமுகப்படுத்தி அது மூலமாக நல்ல ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸாக சில விஷயங்கள் முடிகிற மாதிரியும் வேகமாக திருமண தடைகள் நீங்கிற மாதிரியும் இருக்குது. அது ஒரு அருமையான அமைப்பு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதியாக இருந்து குருவோடையே நம்ம கிட்டத்தட்ட மாதத்தின் பதினேழாம் தேதி மூன்று வாரங்கள் வரைக்கும், ரெண்டரை வருடம் வரைக்கும் அருமையான நிலைமையில இருக்கிறார். ஸோ ராஜோகாதிபதி குருவோட சேர்ந்திருக்கிறது நம்ம லக்குங்க. நம்ம ஒரு அருமையான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு முதல் மூணு வாரத்திலேயே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. புதன் பார்த்தீங்கன்னா தப்பு இல்லை, நாலாம் இடத்துல கடகத்தில் இருந்தாலும் எந்த ஒரு பாவ தாக்குதலும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நட்பு வீட்டில் திருட்பலம் பெற்று ஒரு நல்ல அமைப்பாக, குறிப்பாக முதல் மூணு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும் பொழுது மேஷராசிக்கு சில நல்ல விஷயங்கள், இதுவரை எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள், தடைகளாக இருந்த விஷயங்கள், கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்த சில விஷயங்கள் டக்குன்னு முடிகிற மாதிரி அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்துல சனி பன்னெண்டாம் இடத்துல விரயசனியாக இருந்து சில செலவுகளும் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் சில விஷயங்கள் நம்ம செய்து பிற்காலத்துக்கு வேணுங்கிற சில விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் நம்மளை வசதிப்படுத்திக்கிறது அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்களும் ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் ஆயிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய விஷயத்துலையும் ஓரளவுக்கு சிறப்பாக படிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாயே பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டில் இருக்கிறனாலையும் புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது தப்பு, ஒன்றும் தப்பு இல்லை. கடக வீடு அதுக்கு பிடிக்காத வீடாக இருந்தாலும் ஓரளவுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லை, நல்ல அமைப்பு தான். ஸோ அவங்களும் ஓரளவுக்கு கிளாரிட்டியோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு.
குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அருமை. ஏன்னா ரெண்டு ராஜோக அதிபதிகளும் மூன்றாம் இடத்துல சேர்ந்து ஒன்பதாம் இடத்தும் பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் நிறைவேறும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள், வம்பு வழக்குகளை சாதகமான ஒரு தீர்ப்பு வருவது, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அது மூலமாக பழைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றது, ஹெல்த்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிறது, பிரிந்த தம்பதியர்கள் வந்து சேர்றது, நண்பருக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு உறவு வருவது, புதிய கான்டாக்ட் மூலமாக ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அடையிறது, அது மாதிரி கொஞ்சம் அனுகூலமான சில முடிவுகள், சில அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ நீங்கள் அதை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன் வரும். இது வந்து நம்ம சொன்ன கோச்சார் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் என்ன லக்னம் வைத்து பார்த்து இந்த கோச்சார் அமைப்போட நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள், சாதகமான பலன்கள் அதிகமாக, சாதகமற்ற பலன்கள் அதிகமாக, எந்த விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற டபுள் கன்ஃபர்மேஷனோட நாம் உங்களுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்கும், ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் டைரக்ஷன் எப்படி இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பரிபூர்ணமாக பார்க்கலாம். ஸோ அந்த அமைப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளணும். உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் நடக்கும் பொழுது இன்னுமே நான் சொன்ன இந்த பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் சாதகமான பலன்களாகவும், சாதகமற்ற பலன்கள் நடக்கும் பொழுது நான் சொன்ன தீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சாத சாதகமான பலன்கள் குறைவாக இருக்கும்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்களாகிய ராகு, கேது, குரு, சனி மூலமாக நமக்கு ஒரு பக்கம் வருமானம் வர மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் வந்து சில வாழ்க்கைக்கு வேணுங்கிற மாற்றத்துக்கு வேணுங்கிற மூலதனமான சில விஷயங்களை இந்த ஜூலை மாதம் நம்ம செய்து அது மூலமாக வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். எல்லா வயதினருக்கும் ஒரு அருமையான ஒரு முதல் ரெண்டு வாரமாக இந்த july matham two thousand twenty five அமைகிறது. இதனால் நீங்கள் நம்ம இன்னுமே பயன் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகை மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படுகிறது, அது கோச்சார அமைப்பில் சனி, குரு, ராகு கேதுங்கிற பெயர்ச்சிகள் மூலமாகவும் மாத கிரகத்தின் பெயர்ச்சி மூலமாகவும் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் சம்பவங்கள் வந்து முடிவு இருக்குது. இப்போ வந்து சாதகமான சம்பவங்களா சாதகமற்ற சம்பவங்களா, அடுத்து வரக்கூடிய டைரக்ஷன் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக கலா பலாபலன்கள் பொருந்திய மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் நிறைந்த வீடியோ வந்து உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பயன்பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க பொழுது, ஜூலை மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, guru peyarchi, rahu peyarchi, rahu ketu peyarchi ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு முன்னாடியே முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ அந்த அமைப்பில் ராகு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலும், கேது நாலாம் இடத்திலும், சனி பதினொன்றாம் இடத்திலும், குரு வந்து ரெண்டாம் இடத்திலும் இருக்கிறது அருமையான ஆண்டு கிரகத்தின் அமைப்பு. ஸோ இந்த நாலு கிரகத்தின் அமைப்பு வந்து ரொம்ப சாதகமாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக ராசி அதிபதி சுக்கிரன் ரிஷபத்திலேயே ஆட்சி பலத்தோட மாதம் முழுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாள் மூன்றரை வாரம் ரிஷபத்திலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு மிகவும் நன்று. ஸோ அது ஒரு அமை அழகான ஒரு அருமையான அமைப்பு. ராசி அதிபதியே ராசியில் இருக்கும் பொழுது நமக்கு வே வேணுங்கிற விஷயங்கள்லாம் தெளிவாக செஞ்சுப்போம், சாதகமாக பண்ணிப்போம், ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம், கல்யாணம் விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், நகை, ஆடம்பர ஆபரணங்கள்லாம் கொஞ்சம் வாங்குறது, அது மாதிரி சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்கிறது. இரண்டாம் இடத்துல குரு, அவரோட நாலாம் வீட்டது சூரியன் சேர்றது அருமை. சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், சொத்துக்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் அருமையாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு, கொஞ்சம் லைஃப் செட்டில் ஆகி லைஃப் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா தப்பு இல்லை. ஏன்னா நட்பு வீட்டில் ஏழாம் வீட்டு அதிபதி வரும் பொழுது வீட்டில் கொஞ்சம் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வண்டி, வாகனம், அதே சமயத்தில் வீடு, இடம், கட்டிடம், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, வாங்குற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறது தவறு இல்லை. அதுவும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு, ஒரு மாதிரி விஷயங்கள் படிக்கக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்க தான் செய்கிறது. அதே சமயத்தில் இப்போது உங்களுடைய எல்லா கிரகமும் பார்க்கும் பொழுது ராசி அதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி, நாலு ஆண்டு கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஸோ என்னன்னா இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாசமா மூணு மாசமா ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஜூலை மாதமும் அப்படியே அதிலேயே கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்கும். பெரிய புதிய ஒரு மாற்றங்கள்லாம் இல்லாமல் இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக வந்து கொஞ்சம் லைஃப் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் அமைதியாக போகக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு இடம் விட்டு இடம் மாறி ஒரு நல்ல இடத்துக்கு, ஒரு சொகுசான இடத்துக்கு, ஒரு ஸ்மூத்தான இடத்துக்கு, ஒரு அமைதியான இடத்துக்கு மாறி அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு சுமாரான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட அமைப்பில் ஒரு ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் அந்த ஸ்மூத் ஃபேஸுக்கு வந்து இந்த ஜூலை மாதம் அப்படி ஒரு மாதமாக அமையும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான விஷயங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கு வருமானம் வரணும், வெளிநாடு போகணும், விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கிறது. வரவேண்டிய சொத்து இவ்வளோ நம்மளால் இருக்கிறதெல்லாம் வர்றது, வரவேண்டிய பணம் கொஞ்சம் கிடைக்கிறது, கடன் அடைவது, ஒரு எதையோ ஒன்று சுபகாரியங்கள் வந்து கடன் அடைஞ்சிருச்சுடா சாமி, இனிமேல் நமக்கு கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மா முதல் மூணு வாரமே நீடித்து நல்லாவே இருக்குங்க. ஸோ இது மூலமாக சொத்துக்கள் வாங்குறது, சில விஷயங்கள் சாதிச்சுக்கிறது கரியரில், அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் அது மாதிரி விஷயத்தில் ஒரு புதிய தொடர்பு வர்றது எல்லாத்துக்குமே ஒரு சாதகமாக இருக்குது. இதே சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு, பிரச்சனைகள், குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் சொத்து பிரச்சனை அது மாதிரிலாம் போயிட்டுருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு வர மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். பிஸ்னஸ் செட்டில் ஆகும், கடன்கள் குறையும், அவங்களுக்கு கொடுக்க குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சு குழந்தைங்களோட உறவும் கொஞ்சம் அனுகூலமாக வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் இது என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இது வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு கோச்சார அமைப்பு மூலமாக டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரகம் மாத கிரகத்து மூலமாக இது மாதிரி ஒரு அமைப்பை வந்து நம்ம மாத கிரகத்தை வைத்தும் ஆண்டு கிரகத்தை வைத்தும் பார்க்குறோம். இது இன்னுமே துல்லியமாக உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது, ஷார்ட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன, எது மாதிரி டைரக்ஷனில் உங்கள் வாழ்க்கை திரும்ப போகுது, ப்ரொஃபஷ்னலாக எப்படி உங்களுக்கு மாறப்போகுது, பர்சனலாக எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்குற துல்லியமான டிகிரி அடிப்படையில் பார்க்குற ஒரு ஜோதிடரை பார்க்கணும். அது மூலமாக இந்த கோச்சாரை நான் சொன்ன இந்த சனி பயிற்சி, guru peyarchi, rahu ketu peyarchi மற்ற மாத கிரகத்தின் அமைப்பு வைத்து ரெண்டையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்கிறது, உங்கள் லக்னம் என்ன, இதெல்லாம் வச்சு சேர்த்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இன்னுமே துல்லியமான ஒரு பலாபலன்கள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இது வந்து இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஒரு பொதுவான பலன் தான். உங்கள் ஜாதகத்தோட மிக்ஸ் பண்ணி சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே நமக்கு கிளாரிட்டி நல்லா கிடைக்கும். நாம் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு யோகமான தசைகள் நடக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகள் உங்களோட ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்கும் பொழுது நான் சொன்ன இந்த பலாபலன்கள் சற்று குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான ஜா அமைப்புங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.